அனைவருக்கும் வணக்கம். புல் ஆஃப் விஸ்டம் சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம கிட்ட இருக்கிற ஒண்ணு, ஆனா யாருகிட்டயும் ஷேர் பண்ண முடியாத ஒண்ணு வேற என்னங்க? நேரம்தான். இந்த காலத்துல பையன் அப்பா கிட்ட கேக்குறது, மனைவி கணவன் கிட்ட எதிர்பார்க்கறது எல்லாம் நேரம் தாங்க. ஏன்னா அது விலை மதிப்பில்ல பொக்கிஷம். அதை நீங்க சரியா பயன்படுத்தின உங்க வாழ்க்கை உங்க கையில இல்லனா உங்க வாழ்க்கை மத்தவங்க கையில போயிடும். அதனால நேரத்தை கவனமா யூஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்க போறது அந்த நேரத்தை பத்தின கதை தான். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். ஒரு அழகான காலை நேரம். அருண் தன் வீட்டின் முன்பு அமர்ந்து வானத்தை பார்த்து கொண்டிருந்தான். அவன் மனதில் பல கனவுகள் இருந்தன. ஒரு சிறந்த எழுத்தாளராக வர வேண்டும், உலகத்தைச் சுற்றி வர வேண்டும், தனது சொந்த வியாபாரத்தை தொடங்க வேண்டும், இப்படி பல. ஆனால் அவற்றை எப்படி அடைவது என்று தெரியாமல் தயங்கி தவித்தான். ஒரு முதியவர் வந்து அருண் அருகில் அமர்ந்தார். அவர் அருணின் முகத்தை பார்த்து புன்னகைத்தார். என்ன யோசிக்கிறாய் இளைஞனே என்று கேட்டார். அருண் தயங்கினான். பிறகு தன் கனவுகளையும் அவற்றை அடைய முடியாததாக நினைக்கும் தன் தயக்கத்தையும் முதியவரிடம் சொன்னான். முதியவர் கவனமாக கேட்டுவிட்டு அருணின் தோளில் கை வைத்தார். நேரத்தை வீணடிக்காதே இளைஞனே என்று அவர் கூறினார். நேரம் என்பது ஒரு விலைமதிப்பற்ற பரிசு. அதை வீணாக்கினால் நீ எப்போதும் வருத்தப்படுவாய். ஆனால் எப்படித் தொடங்குவது என்று எனக்குத் தெரியவில்லை என்று அருண் கூறினான். முதலில் உன் இலக்குகளை தெளிவாக வரையறு என்று முதியவர் கூறினார். அடுத்து ஒரு திட்டத்தை உருவாக்கு. ஒவ்வொரு நாளும் அதை நோக்கி சிறிய படிகளை எடு. ஆனால் சில நேரங்களில் எல்லாம் சரியாக நடக்கவில்லை என்றால் என்ன செய்வது என்று அருண் கேட்டான். தோல்வி என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி என்று முதியவர் கூறினார். முக்கியம் என்னவென்றால் நீ தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு மீண்டும் முயற்சி செய்வதுதான். நீங்கள் சொல்லுவது சரிதான் என்று அருண் கூறினான். நான் இனிமேல் நேரத்தை வீணடிக்க மாட்டேன். இன்றே என் இலக்குகளை நோக்கி செயல்படத் தொடங்குவேன். முதியவர் புன்னகைத்தார். நீ சரியான முடிவை எடுத்திருக்கிறாய் இளைஞனே. உன்னை நம்பு, உன்னால் எதையும் சாதிக்க முடியும். அன்று முதல் அருண் ஒரு புதிய மனிதனாக மாறினான். அவன் தன் இலக்குகளை நோக்கி கடுமையாக உழைத்தான். சில சமயங்களில் தோல்விகள் வந்தாலும் அவன் மனம் தளராமல் மீண்டும் முயற்சி செய்தான். பல ஆண்டுகளுக்குப் பிறகு அருண் தன் கனவுகளை அனைத்தையும் அடைந்தான். ஒரு சிறந்த எழுத்தாளராக உலகத்தைச் சுற்றி வந்து தனது சொந்த வியாபாரத்தை வெற்றிகரமாக நடத்தினான். ஒரு நாள் அருண் அந்த முதியவரை மீண்டும் சந்தித்தான். அவர் மகிழ்ச்சியுடன் அருணை பார்த்து, நீ உன் நேரத்தை வீணடிக்கவில்லை என்பதில் எனக்கு மகிழ்ச்சி என்றார். அருண் முதியவரிடம், நீங்கள் எனக்கு கொடுத்த அறிவுரை எனக்கு வாழ்க்கையில் மிகவும் உதவியது. நேரத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துவிட்டீர்கள். ஆனால் சில சமயங்களில் என்னை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் என்னை மந்தமாக ஆக்குகின்றன. நேர வீணடிப்பதை தவிர்க்க எனக்கு வேறு என்ன யோசனைகள் இருக்கின்றன என்று கேட்டான்.
முதியவர் புன்னகைத்து, நல்ல கேள்வி என்றார். உன் நேரத்தை பாதுகாக்க சில வழிகள் இங்கே உள்ளன. முன்னுரிமை கொடு. எல்லா வேலைகளும் ஒரே மாதிரியான முக்கியத்துவம் வாய்ந்தவை அல்ல. முதலில் என்ன செய்ய வேண்டும், பின்னர் என்ன செய்ய வேண்டும் என்று முடிவு செய். முக்கியமான பணிகளுக்கு முதலிடம் கொடுத்து அவற்றை முதலில் முடிக்க முயற்சி செய். கவனச்சிதறல்களை குறை. உன் வேலை செய்யும் போது தொலைபேசி அறிவிப்புகள், சமூக ஊடகங்கள் போன்ற கவனச்சிதறல்களை குறை. ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு அவற்றை அமைதியாக இருக்க செய்யலாம். சொல் இல்லை என்பதை கற்றுக்கொள். உன்னால் செய்ய முடியாத பணிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். உங்கள் நேரத்தை மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக செலவழித்தாலும் உங்கள் சொந்த இலக்குகளை விட்டுவிடாதீர்கள். திட்டமிடுங்கள். ஒவ்வொரு நாளும் அல்லது வாரத்திற்கும் ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள். என்ன செய்ய வேண்டும், எவ்வளவு நேரம் ஒதுக்குவது என்று முடிவு செய்வதன் மூலம் உங்கள் நாளை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளலாம். சிறிய இடைவெளிகளை எடுத்துக்கொள். நீங்கள் நீண்ட நேரம் தொடர்ந்து வேலை செய்தால் களைப்படைந்து விடுவீர்கள். இது உங்கள் திறனை பாதிக்கும். சிறிய இடைவெளிகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் மனதையும் உடலையும் புத்துணர்ச்சி பெறச் செய்யலாம். நிஜ வாழ்க்கையை மறந்துவிடாதே. நேரத்தை சிறப்பாக பயன்படுத்துவது முக்கியம் என்றாலும் நண்பர்கள், குடும்பத்தினர், பொழுதுபோக்கு போன்றவற்றுக்காகவும் நேரத்தை ஒதுக்குங்கள். சமநிலை முக்கியம். இந்த யோசனைகள் உங்கள் நேரத்தை சிறப்பாக பயன்படுத்தவும் உங்கள் இலக்குகளை அடையவும் உதவும் என்று நம்புகிறேன். அருண் முதியவருக்கு நன்றி கூறிவிட்டு புத்துணர்ச்சியுடனும் திட உறுதி பூண்டுடனும் தன் வேலையைத் தொடர்ந்தான். அவன் முதியவரின் வார்த்தைகளை மனதில் வைத்துக்கொண்டு தனது நேரத்தை சிறப்பாக பயன்படுத்தி தன் கனவுகளை அடைவதற்கான பயணத்தை தொடர்ந்தான். அருணைப் போலவே நீங்களும் உங்கள் கனவையும் நேரத்தையும் சரியாக பயன்படுத்தி வெற்றி காணுங்கள். நன்றி. மகிழ்ச்சியாக இருங்கள். மீண்டும் சந்திப்போம்.